வணக்கம். இன்னைக்கு நம்ம கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்க போற விஷயம் வந்து, நீங்க எங்களுக்கு கொடுத்த ஒரு குறிப்பு, ஸ்ரீமத் சுவாமி சித் பாவானந்தர் எழுதிய தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கான ஒரு தியானம். இதோட தலைப்பு நாராயண சேவை. இது பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன குறிப்பா இருந்தாலும் இதுக்குள்ள ஒரு பெரிய உலகமே இருக்குதுன்னு தோணுது. நம்மளோட நோக்கம் ரொம்ப தெளிவானது. சேவை அப்படிங்கிற வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான அர்த்தத்தை தோண்டி எடுக்கிறது. அதாவது கோயில்ல செய்யற பூஜைக்கும் நம்ம அன்றாட வாழ்க்கையில மத்தவங்களுக்கு செய்யற உதவிக்கும் என்ன சம்பந்தம்னு இந்த பகுதி விளக்குது. அதுக்குள்ள நாம முழுசா இறங்குவோம். ஆரம்பமே வந்து ஒரு பெரிய வாக்கியத்தோட தொடங்குது. நரர்கள் எல்லாரும் நாராயண ஸ்வரூபங்கள் என்று அவர்களை போற்றுவேனாக. இந்த ஒரு வரியே போதும் நாம சேவை பத்தி வச்சிருக்கிற மொத்த பார்வையும் தலைகீழா மாத்தி போட, இல்லையா?
சரி, இத கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு பாப்போம்.
இந்த ஒரு எண்ணம் எப்படி நம்மளோட ஒவ்வொரு செயலையும் மாத்த முடியும்? முதல்ல அந்த மைய கருத்தையே எடுத்துக்குவோம். நரர்கள் எல்லாரும் நாராயண ஸ்வரூபங்கள் அப்படின்னா நாம பாக்குற ஒவ்வொரு மனுஷனும் கடவுளோட ஒரு வடிவம். இது பொதுவா நாம சொல்ற எல்லாரையும் மதிக்கணும் அப்படிங்கிற ஆலோசனையில இருந்து எப்படி அடிப்படையில வேறுபடுது? இதுக்குள்ள என்ன ஒரு கூடுதல் பரிமாணம் இருக்கு?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. மரியாதை அப்படிங்கிறது ஒரு சமூக நடத்தை. ஆனா நாராயண ஸ்வரூபம்னு பார்க்கறது ஒரு பார்வை மாற்றம், ஒரு ஒரு ஆத்தியாத்மிக நிலைப்பாடு. இத இப்படி யோசிச்சு பாருங்களேன். இந்த ஒரு சிந்தனை உங்க சக ஊழியருக்கு நீங்க ஒரு வேலையில உதவி பண்றது மாதிரி ஒரு சாதாரண விஷயத்த கூட கோவிலோட கருவறையில செய்யற ஒரு புனிதமான சடங்குக்கு சமமா மாத்திருது.
ஓஹோ.
அப்போ உங்க வேலை பார்க்குற மேஜர் ஒரு பலிபீடம் மாதிரி ஆயிடுது. நீங்க செய்யற உதவி ஒரு நைவேத்தியம் மாதிரி ஆயிடுது. அதுதான் இந்த மனநிலை மாற்றத்தோட சக்தி.
அருமையான கோணம். அப்போ இது வந்து நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படிங்கிற அகந்ததைய உடைக்குது. ஏன்னா நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்யும்போது நமக்கே தெரியாம ஒரு சின்ன கர்வம் வரலாம். நான் கொடுக்கறேன், அவர் வாங்கிக்கிறார் அப்படிங்கிற எண்ணம் வரலாம் இல்லையா?
கரெக்ட்.
ஆனா இங்க சேவை செய்பவரும் நாராயணன், சேவையை பெறுபவரும் நாராயணன் அப்படிங்கும்போது அந்த செயல் ஒரு பரிமாற்றம் மட்டும்தான், ஒரு விதமான தெய்வீக லீல மாதிரி.
மிகச்சரி. இந்த மனப்பான்மை வந்துட்டா சேவைங்கிறது ஒரு தாழ்வான செயலே கிடையாது. அது ஒரு புனிதமான தொடர்பு. கொடுப்பவர் பெறுபவர் ரெண்டு பேருமே தெய்வீக தன்மையில இணையும் போது அந்த செயலே ஒரு யாகம் மாதிரி ஆயிடுது. நான் அப்படிங்கிற உணர்வு கரைஞ்சு போயிடுது. இதுதான் இந்த தத்துவத்தோட முதல் படி.
இது நல்லா புரியுது. இப்போ அடுத்த கட்டத்துக்கு வருவோம். இந்த குறிப்பு வழிபாட்டை இரண்டு படிகளா பிரிக்குது. முதல் படி, ஆலயத்தின் கண் எழுந்தருள பண்ணிருக்கும் மூர்த்தியை ஆராதிப்பதன் மூலம் ஆராதனை முறையை கற்றுக்கொள்கிறோம். இது கேட்கறதுக்கு கோவில் ஒரு பயிற்சி கூட மாதிரி இருக்குதே. ஏன் இந்த முதல் படி தேவை? ஏன் நேரடியா மனிதர்களுக்கு சேவை செய்ய ஆரம்பிச்சிடக்கூடாது?
இந்த கேள்விதான் விஷயத்தோட மையத்துக்கே நம்மளை கூட்டிட்டு போகுது.
கோவில் வழிபாடு ஒரு முடிவல்ல, அது ஒரு ஆரம்பம், ஒரு பயிற்சி முறை. நீங்க ஒரு விளையாட்டு வீரர்னா களத்துல இறங்குறதுக்கு முன்னாடி ஜிம்ல பயிற்சி எடுப்பீங்க இல்லையா?
ஆமா.
உடலையும் மனசையும் தயார்படுத்துவீங்க. கோவில் அந்த மாதிரி ஒரு ஆன்மீக ஜிம். அங்கே இருக்கிற கட்டுப்படுத்தப்பட்ட சூழல்ல நாம நம்ம மனசையும் உணர்வுகளையும் எப்படி கடவுள் மேல ஒருமுகப்படுத்துறதுன்னு கத்துக்கிறோம்.
ஆமா, கோவில்ல எல்லாமே நமக்கு சாதகமா அமைக்கப்பட்டிருக்கு. மணி ஓசை, மந்திர ஒலி, கற்பூர வாசனை, பிரசாதத்தோட சுவை, இறைவனோட திருவுருவம்னு நம்ம ஐம்புலன்களையும் ஈர்க்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கு. கவனம் சிதறாம இருக்கிறதுக்கு அங்க நிறைய உதவி இருக்கு.
அதேதான், அது ஒரு நீச்சல் குளத்துல நீச்சல் பழகுற மாதிரி. அங்கே ஆபத்து குறைவு, அலைகள் இல்ல, கவனம் சிதறாது. நாம அங்கே பக்தி, அர்ப்பணிப்பு, அன்பு அப்படிங்கிற உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு பயிற்சி எடுக்கிறோம். ஆனா அந்த பயிற்சியோட நோக்கம் வாழ்க்கை முழுத்த நீச்சல் குளத்திலே நீந்திட்டு இருக்கிறது இல்ல.
உம்.
நிஜ வாழ்க்கையாகிய பெருங்கடல்ல நீந்துறதுக்கு தயாராகிறது தான். கோயில்ல கத்துக்கிட்ட அந்த ஒருமுகப்பட்ட அன்பையும் பக்தியையும் அர்ப்பணத்தையும் வெளியுலகுக்கு எப்படி கொண்டு வர்றதுங்கிறது தான் அடுத்த உண்மையான படி.
அந்த உண்மையான படிதான் பின்பு நாம் தொடர்பு கொள்ளும் உயிர்கள் அனைத்துக்கும் உள்ளன்போடு பணிவிடை செய்தல் வேண்டும் அப்படிங்கிற வரி. இங்க உள்ளன்போடு அப்படிங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப முக்கியமா படுது. அது ஏதோ கடமைக்கோ பேருக்கோ செய்யற சேவை இல்ல. அந்த வார்த்தைய உடைச்சு பார்த்தாலே புரியுது. உள் அன்பு, அதாவது உள்ளுக்குள்ள இருந்து இதயத்தோட ஆழத்துல இருந்து வர்ற அன்போட செய்யணும்.
ஆமா, கோவில்ல அந்த சிலை வடிவத்துல இருக்கிற இறைவன்கிட்ட நாம காட்டுன அதே பக்தியையும் அன்பையும் உயிருள்ள வடிவத்துல நடமாடுற இறைவன்கிட்ட காட்டணும். அப்போதான் வழிபாடு முழுமையடையுது. இதனாலதான் அந்த குறிப்பு அடுத்ததா ஒரு அற்புதமான வரையறையை தருது. உயிர்களிடத்து நாம் கொண்டுள்ள இணக்கமே இறைவணக்கம் என்னும் பெயர் பெறுகிறது.
ஓ,
இது வழிபாட்டுக்கே ஒரு புதிய அர்த்தத்தை கொடுக்குது. சடங்குகள் மட்டும் வழிபாடு இல்ல.
அப்போ ஒருத்தரோட நீங்க பேசுற விதம், ஒருத்தருக்கு நீங்க காட்டுற கருணை, ஒருத்தரோட துயரத்துல நீங்க பங்கெடுத்துக்கிறது, இது எல்லாமே வழிபாட்டோட வடிவங்களா மாறிடுது. ஒரு நாளோட இருபத்தி நாலு மணி நேரமும் வழிபாடா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கோவில்ல ஒரு மணி நேரம் செய்யறது மட்டும் பூஜை இல்ல. மீதம் இருக்கிற இருபத்தி மூணு மணி நேரமும் நாம சக மனிதர்களோட எப்படி பழகுறோங்கிறது தான் உண்மையான சோதனைக்களம்.
நிச்சயமா இது ஒரு சவால். ஏன்னா அமைதியான கோவில்ல பக்தியோட இருக்கிறது சுலபம்.
ஆமா,
ஆனா நம்மளை எரிச்சலூற்ற ஒரு நபர்கிட்ட அன்பா இருக்கிறது தான் உண்மையான ஆன்மீகம். நம்ம கிட்ட கோபமா பேசுற ஒருத்தர்கிட்டயும் நாராயணனை பார்க்க முடியுதாங்கிறது தான் நிஜமான தேர்வு. உண்மையை சொல்லணும்னா போக்குவரத்து நெரிசல்ல ஒருத்தர் நம்ம வண்டியை இடிச்சிட்டு போகும்போது மொத உணர்ச்சி தெய்வீகமா இருக்காது.
அது உண்மைதான்.
அந்த நேரத்துல ஓகே, இவரும் நாராயண ஸ்வரூபம் நினைச்சு பார்க்கறது தான் நம்ம எடுத்த பயிற்சி.
இது ரொம்ப நடைமுறையான சிக்கல். நம்ம மனசு அமைதியா இருக்கும்போது எல்லாரையும் நேசிக்கிறது சுலபம். ஆனா மன அழுத்தம், கோபம் இருக்கும்போது இந்த தத்துவத்தை எப்படி வாழ்க்கையில கொண்டு வர்றது?
அது பயிற்சி மூலமா தான் வரும். ஆரம்பத்துல அது ஒரு செயற்கையான செயலா இருக்கலாம். கோபம் வந்தாலும் மனசுக்குள்ள இவர் நாராயணன், இவர் நாராயணன்னு சொல்லிக்க வேண்டியிருக்கும். ஆனா போக போக அதுவே இயல்பான மனநிலையா மாறிடும்.
ஓ.
எப்படி ஒரு டிரைவர் ஆரம்பத்துல கியர் மாத்துறது, பிரேக் பிடிக்கிறதுன்னு ஒவ்வொன்றையும் யோசிச்சு செய்வாரோ, ஆனா அனுபவத்துக்கு பிறகு அது தானா நடக்குமோ, அந்த மாதிரி தான் இதுவும். இந்த மனநிலை பழக்க பழக அது நம்ம குணமாவே மாறிடும்.
இந்த உள் உணர்தல் தான் முக்கியங்கிற கருத்து ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. இது பல ஞானிகளும் கவிஞர்களும் வெளிப்படுத்தியிருக்கிற ஒரு விதமான தேடலை எனக்கு நினைவூட்டுது. நீங்க கொடுத்த குறிப்போட இறுதியில வர பத்திரகிரியாரோட வரி கூட இந்த ஏக்கத்தை ரொம்ப அழகா படம் பிடிக்குது இல்லையா?
ஆமா, அந்த வரிதான் இந்த தியானத்தோட உச்சம். ஆதி முதலாகி நின்ற அரியென்ற அக்ஷரத்தை ஓதி அறிந்துள்ளே உணர்வது நீ எக்காலம். இதுல இருக்கிற ஏக்கத்தை பாருங்க. ஹரி அல்லது நாராயணன் அப்படிங்கிற பிரபஞ்சத்தோட மூலத்தை வெறும் புத்தக அறிவா ஓதி அறிந்து மட்டும் வச்சுக்காம, எப்போ நான் உள்ளுக்குள்ள நிஜமா உணரப் போறேன், உள்ளே உணர்வது அப்படிங்கிற தவிப்பு தான் இது.
சரி, அந்த உள் உணர்தலுக்கும் நாம வெளியே மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுக்கும் என்ன நேரடி தொடர்பு?
அதுதான் மிக ஆழமான தொடர்பு. அது ஒரே நாணயத்தோட இரண்டு பக்கங்கள் மாதிரி. எப்போ ஒருத்தர் தனக்குள்ள இருக்கிற தெய்வீகத்தன்மையை உணர்றாரோ, அப்போதான் அவரால தனக்கு வெளியே இருக்கிற மத்தவங்க கிட்டயும் அதே தெய்வீகத்தை பார்க்க முடியும்.
ம்.
உள்ள இருக்கிற இறைவனை நான் உணரலன்னா மத்தவங்கள வெறும் உடலாகவும் அவங்களோட குணங்கள் தவறுகளோட ஒரு தொகுப்பா தான் பார்ப்பேன். என் பார்வை குறுகியதா இருக்கும். ஆனா அந்த இறைவனை என் உள்ளுக்குள்ள ஒரு அனுபவமா உணர்ந்த பிறகு என் முன்னாடி நிக்கிற ஒவ்வொருத்தரும் அதே தெய்வீகத்தோட வெளிப்பாடு தானே முழுசா ஏத்துக்க முடியும். அப்ப செய்யற சேவை தான் உண்மையான உள்ளன்போடு செய்யப்படுற சேவையா இருக்கும்.
ஓஹோ.
அந்த உள் உணர்தல் ஒரு ஊற்று மாதிரி. அது திறந்தாதான் வெளியில அன்பு நதியா பாயும். இல்லனா நாம செய்யறது வெறும் கடமையா, தர்மமா, இல்லனா புகழுக்காக செய்யற ஒரு செயலாகத்தான் இருக்கும்.
அப்போ பத்திரகிரியாரோட ஏக்கம் வெறும் தத்துவார்த்தமான ஏக்கம் இல்ல, அது ஒரு நடைமுறைக்கான ஏக்கம். எப்போ நான் அந்த உண்மையை உணர்ந்து என்னோட சேவையை இன்னும் தூய்மையானதா மாத்துவேன் அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கு.
மிகச் சரியாக புரிந்து கொண்டீர்கள். அகத்தில் உணர்ந்தால்தான் புறத்தில் அதை சரியாக செயல்படுத்த முடியும். உள்ளே அந்த அன்பு சுரக்காத வரை வெளியே நாம் காட்டுவது வெறும் நடிப்புதான்.
சரி, இதையெல்லாம் நம்ம உரையாடல கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக எப்படி பார்க்கலாம்? இது ஒரு தத்துவ வகுப்பு மாதிரி இல்லாம ஒரு நடைமுறை வழிகாட்டியா எப்படி மாத்துறது? உதாரணத்துக்கு, நாளைக்கு அலுவலகத்துல உங்களுக்கு பிடிக்காத ஒரு மேலாளர்கிட்ட பேசும்போதோ இல்ல வீட்ல உங்களோட கருத்து வேறுபாடு இருக்கிற ஒரு உறவினர்கிட்ட பழகும்போது இந்த எண்ணம் எப்படி உதவும்?
இது உங்க பார்வையை மொத்தமா மாத்திடும். அந்த எரிச்சலூட்டுகிற உரையாடல் ஒரு தெய்வீக உரையாடலா மாறும். உங்க மேலதிகாரிய வெறும் அதிகாரியா பார்க்காம, நாராயணோட இந்த சுரூபம் எனக்கு என்ன கத்துக் கொடுக்க வந்திருக்கு அப்படின்னு ஒரு கணம் நினைச்சீங்கன்னா உங்க அணுகுமுறையே மாறிடும்.
ஆமா.
உங்க குரல்ல பதட்டம் இல்லாம ஒரு விதமான அமைதி வரும்.
உங்க வார்த்தைகள்ல கோணம் இல்லாம புரிதல் வரும். இது உறவுகளை மேம்படுத்துறதுக்கான ஒரு அற்புதமான வழி.
இது ஒரு விதத்துல நம்ம மனசையும் அமைதிப்படுத்த உதவும்னு நினைக்கிறேன். பல நேரங்கள்ல மத்தவங்களோட செயல்கள் தான் நம்மள கோபப்படுத்துது.
ஆமா.
ஆனா அவங்கள இறைவனோட வடிவமா பார்க்க ஆரம்பிக்கும் போது அவங்களோட செயல்களுக்கு பின்னாடி இருக்கிற மனித பலவீனங்களை புரிஞ்சுக்கிற, ஒருவேளை மன்னிக்கிற பக்குவம் கூட வரலாம். இது நாராயணோட ஒரு லீலை அப்படின்னு எடுத்துக்கிற மனநல உருவாகலாம்.
நிச்சயமாக. சேவைங்கிறது ஒரு சுமையாவோ கடமையாவோ இல்லாம இறைவனோட தொடர்பு கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பா மாறும். வீட்ல செய்யற சமையல், குழந்தைகளை கவனிக்கிறது, பொது இடத்துல ஒருத்தருக்கு வழிகாட்டுறதுன்னு எல்லாமே பூஜையா மாறிடும். இந்த பகுதி நீங்க சந்திக்கிற ஒவ்வொருத்தர்லயும் நாராயணனை பார்க்க ஒரு சவாலை விடுக்குது. இது உங்க அன்றாட உறவுகளையும் செயல்களையும் புனிதமா மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மனநிலை.
சுருக்கமா சொல்லணும்னா, வழிபாடுங்கிறது கோவில்ல ஆரம்பிக்குது. ஆனா அது அங்கேயே முழிஞ்சிடுறது இல்ல. அது ஒரு பயிற்சி பட்டறை. வாழ்க்கை தான் உண்மையான வழிபாட்டு கூடம். அங்கே நாம சந்திக்கிற எல்லா உயிர்களையும் தெய்வீகமா நினைச்சு அன்போட சேவை செய்யறதுல தான் அந்த வழிபாடு நிறைவடையுது.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த குறிப்பு நரர்கள், அதாவது மனிதர்கள்ல நாராயணனை காண சொல்லுது. ஆனா அதே நேரத்துல உயிர்கள் அனைத்துக்கும் பணிவிட செய்யணும்னு குறிப்பிடுது. இந்த தெய்வீக பார்வைய மனிதர்கள் கிட்ட இருந்து இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தி நீங்க சந்திக்கிற ஒவ்வொரு உயிருள்ள பொருளுக்கும் கொண்டு போனா என்னவாகும்?
ம்.
ஒரு மரம், ஒரு விலங்கு, ஒரு சின்ன பூச்சி, இது எல்லாத்துலயும் அதே நாராயணனோட சொரூபத்தை கண்டா நம்மளோட வாழ்க்கை முறை, நம்மளோட சுற்றுச்சூழல் பார்வை எப்படி மாறும்? இதை நீங்க சிந்திச்சு பார்க்கலாம்.